ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்விஃப்ட் வீடியோ இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீடெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபிஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஸ்விஃப்ட் வீடியை இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர் லாக் ஆப்ஷன் இருக்குதுங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சை பார்க்குறீங்க கார் ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட்டுலாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் நாற்பதுங்க மேட்டுப்பாளையம் ஆர்டியோவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவியூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் தான் ஒரு கார் கார்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு லட்சத்தி பதினைஞ்சாயிரவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்டை தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் எதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்